Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தைகளை நாம் தியானம் செய்து கொண்டு வருகிறோம். காலையிலே இந்த காலை வேளையிலும் கூட உங்களுக்கு ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்திலே 6ஆம் வசனத்தின் முற்பகுதியிலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 20:6, கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று தாவீது சொல்ற ஒரு வார்த்தையை நாம் வாசித்தோம். கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். ஸ்தோத்திரம். கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த காலை வேளையிலே தாவீது ஒரு காரியத்தை அறிந்து கொண்டான். என்ன அறிந்து கொண்டான்னா, அபிஷேகம் பண்ணினப்பட்டவர்களை, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் எந்த சூழ்நிலையானாலும் அவனை காப்பாற்றுகிறார், ரட்சிக்கிறார் என்று நான் இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று சொன்னான். அவன் சொன்ன காரணம் என்ன? அருமையானவர்களே, அவனுடைய வாழ்க்கையிலே உள்ள காரியங்களை எல்லாம் வைத்து அவன் சொல்றான். அவனுடைய வாழ்க்கையிலே ஆடு மேய்த்தவன் அரசனாய் மாறினான். ஆடுகளின் பின்னாலே நடந்தவன் அந்த சமஸ்த இஸ்ரவேலுக்கே ராஜாவாய் மாறினான். அதற்கு காரணம் ஆண்டவர் தான். ஆண்டவர் அவனை தெரிந்து கொண்டிருந்தார். அவனுக்கு ஒருவேளை அதை பற்றி தெரியாது, ராஜாவா மாறுவனுங்கிற எண்ணமே அவனுக்கு இல்லை. ஆனா ஆண்டவர் ஒரு நாள் அவன் ஒவ்வொரு நாளும் அந்த ஆடுகளை மேய்த்து ஆடு பின்னால் நடக்கும் பொழுது அவனுடைய பாடல்கள், ஆராதனைகள், கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிற காரியங்கள் எல்லாம் அவன் பார்த்தார். கர்த்தர் பார்த்தார். அது மாத்திரமல்ல, அவன் கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாகவே இருந்தான். பாருங்க, இந்த சவுல் ராஜா கீழ்ப்படியாமை பண்ணின பொழுது, அவன் ஆண்டவருடைய வசனத்துக்கு விரோதமாய் நடந்த பொழுது, அவன் ராஜாவா இருக்கும் பொழுது இன்னொரு ராஜாவை அபிஷேகம் பண்ணினார். அதுதான் இந்த தாவீது. தாவீதை தெரிந்து கொண்டு அவனை அபிஷேகம் பண்ணினார். ஆனாலும் அவன் ராஜபாரம் ஏற்கவில்லை. அவனுடைய வாழ்க்கையிலே இன்னும் ஓட்டத்து மேலே ஓட்டம். இவனே ராஜாவாய் அபிஷேகம் பண்ணது அறிந்தபடியினால் இந்த பாருங்க, இந்த சவுல் எவ்வளவோ, சவுலுக்கு இந்த தாவீது எவ்வளவோ நன்மைகளை செய்திருந்தும், அவனுக்கு அப்பப்ப அசுத்த ஆவி பிடிக்கும் பொழுதெல்லாம் வந்து அவனுடைய வீணைகளை, அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசித்து அந்த பிசாசை துரத்தும் பொழுதெல்லாம் அவன் நல்லவனாய் தெரிந்தான். ஆனால் ஒரு நாள் அவனை வெறுக்க ஆரம்பித்தான். சோதரன் அவனை கொலை செய்வது வெறுப்பு வந்து கொலை செய்கிற அளவுக்கு போயிடுச்சு. அவனை துரத்தி துரத்தி வேட்டையாடுகிறான். அவன் ஒரு நேரமும் ஆண்டவர் அவனுக்கு அவன் கையில, சவுல் கையில மாட்ட விடாம காப்பாற்றி கொண்டே வருகிறார். அதுதான் அங்க வாசிக்கிறோம். வாசித்து அந்த நாட்கள் அவன் தப்பிக்கொண்டு பறந்து பறந்து அங்கே இங்கே ஓடிட்டு இருக்கிறான். அப்பொழுது ஒரு காரியம் அவன் அறிந்து கொண்டான். கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை நான் இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று சொன்னான். அப்படியானால் அவனுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் தான் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிப்பார் என்கிற விசுவாசமும் நம்பிக்கையும் ஒரு அறிவும் அவனுக்கு உண்டாயிருந்தது. அதற்காகவே கர்த்தர் அவனை பழக்கப்படுத்திட்டு இருக்கிறார். கிட்டத்துல தான் இருப்பானா, பிடிக்க முடியாது. கர்த்தர் அவனை எஸ்கேப் பண்ண வச்சிருவார். பல இடங்களில் பார்க்கலாம். அவனை பிடித்து அவனை கொலை செய்ய வேண்டும் என்று நினைக்கிற நேரத்துல கூட கர்த்தர் அவனை காப்பாற்றி காப்பாற்றி கடைசியில் அவனை கொண்டு வந்த இடம் எங்க தெரியுமா? அவனை சிங்காசனத்துல உட்கார வைக்கிறது வரையிலும் அவனுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதங்கள் ஒன்றும் வாய்க்காமலே போனது. சவுலையும் சவுலுடைய படைகளாலே அவனுக்கு எந்த தீங்கும் வராதபடி கர்த்தர் அவனை பாதுகாத்து கொண்டார், அவனை ரட்சித்தார் என்று சொல்லி சொல்ல. அதனாலதான் நான் ரட்சிக்கப்படுகிறான். பாருங்க, நான் கர்த்தர் ரட்சிக்கிறார். தாம் அபிஷேகம் பண்ண இன்னைக்கு ஆண்டவர் நம்மை அபிஷேகம் பண்ணினவராக இருந்தால், நாம் கர்த்தர் அபிஷேகம் பண்ணப்பட்டவராக இருந்தால், கர்த்தர் இன்றைக்கு நம்மை ரட்சிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆபத்திலிருந்து விடுவிக்கிற தேவன். பாருங்க, ஆபத்துகள் வரும், அதுல இருந்து கர்த்தர் நம்மை விடுவிப்பார். சுற்றி பாருங்க, கர்த்தர் பயப்பட சுற்றி பாளையம் வருகிறார். அவனை சுற்றி பாளையம் இறங்கி அவனை விடுவிக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. இந்த அருமையான கால வேளையில் அருமையான உங்களை சுற்றிலும் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். இன்றைக்கு அதான் பாருங்க, நானும் சர்ச்சைக்கு தான் போறேன், ஆண்டவரை தேடுறேன். நோ, ஒரு நாள் நான் செபிக்காத நாள் இல்லை, வேத வசனம் படிக்காத நாள் இல்லை. ஆனாலும் ஓ, என்னை துரத்தி கொண்டிருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் ஒரு யுத்தம் நடக்கிறது, எனக்கு விரோதமாய் ஒரு பெரிய திட்டம் நடக்கிறது என்று நீங்கள் இன்றைக்கு சொல்வீங்கன்னா, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தாம் அபிஷேகம் பண்ணுற அவர் ரட்சிக்கிறார் என்று இப்ப அறிந்து என்று தாவீது சொன்னது போல உங்க வாழ்க்கையும் ஆண்டவர் ரட்சிக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார், காப்பாற்ற வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் அப்படியே கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் உங்களை ரட்சித்தது உண்மையானால், அவர் உங்களை அழைத்தது உண்மையானால், இன்றைக்கு அவரை காப்பாற்ற அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார் என்பதை தாவீது அறிந்து கொண்டதை போல நாம் அறிந்து கொண்டிருக்கிறோமா? நம்ம வாழ்க்கையில எத்தனை பேர் பாருங்க, சொல்ல அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க இல்ல பாருங்க, கர்த்தர் நல்லவர் போய் ருசித்து பாருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. அவங்க சொன்னாங்க ருசித்து பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்றது இல்லை. நாம் ருசி பார்த்திருக்கிறோமா? நம்முடைய வாய் ருசி பார்க்க வேண்டும். கர்த்தர் நல்லவர் போய் ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். தாவீது அப்படித்தான் ருசி பார்த்து கொண்டே இருந்தான். அவன் ஆடு மேய்க்கும் போது ஓ எத்தனை விலங்குகள் வந்தது, அந்த விலங்குகளை எல்லாம் கிழித்து போட்டான். சோத்திரம், சிங்கம் கரடி வந்தது, எல்லாத்தையும் கிழித்து போட்டான், எல்லாத்தையும் கொன்று போட்டு ஆடுகளை காப்பாற்றினான். அவனுக்கு அந்த பலம் எங்கே இருந்து வந்தது? சோத்திரம். இன்றைக்கு கர்த்தர் உன்னையும் என்னையும் அபிஷேகம் பண்ணது உண்மையானால் அவர் உங்களை ரட்சிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். எதை பத்தியும் கவலைப்படாது. ஐயோ எல்லாம் முடிஞ்சு போச்சு, நீ அவ்வளவுதான் நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களோடு இருந்தால் உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன். இதை தாவீது சொல்லுகிறார்.
ஆண்டவர் நம்மோடு இருந்தால் ஒரு சேனைக்குள் பாய முடியும், ஒரு பெரிய மதிலை தாண்ட முடியும். அந்த அளவுக்கு பலத்தை கொடுக்க வல்லமையுள்ளவர். அவர் உங்களை ரட்சிக்கிறவர். இன்றைக்கு நீங்க எப்படிப்பட்ட ஆபத்துல மாட்டி இருந்தாலும் சரி, எவ்வளவுப்பட்ட சூழ்நிலை நீங்க தெரிஞ்சிருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை ரட்சிக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார் என்பதை நான் இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று தாவீது சொன்னது போல நீங்க சொல்லத்தக்க அளவுக்கு கர்த்தர் இந்த காலவெளியிலே உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. காரணம், நீங்கள் அதை அனுபவித்து பாருங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க. Taste and see the Lord is good. ஒவ்வொரு நாளும் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு வசனம் சொல்லுது. இந்த நாளில் ஒவ்வொரு நாளிலும் அப்படிப்பட்ட தருணங்கள் வரும். உனக்கு ஒரு யுத்தம் வரும், உனக்கு ஒரு பெரிய காரியம் வரும். கர்த்தர் வெற்றியை கொடுப்பார். இந்த நாள் அருமையானவர்களே, அந்த ஆண்டவரை விசுவாசிக்கிறீங்களா? நம்புறீங்களா? அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ண ஒப்பு கொடுத்திருக்கீங்களா? கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார் என்றால் அவர் உங்களை ரட்சிப்பார், முற்றும் முடிய நடத்துவார், அவர் உங்களை கூட்டி சேர்ப்பார். ஓ ரத்தத்தினால கழுவப்பட்டவர்கள், ரத்தத்தினாலே உடன்படிக்கை பண்ணப்பட்டவர்கள் சேர்க்கப்படுவார்கள். அவர் ஒரு நாளும் கைவிடப்படுவதில்லை. காலையில் கர்த்தர் உங்களுக்கு பார்த்து சொல்றார், ஒப்பு கொடுங்க. நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் இருங்கள். உங்களுடைய காரியங்கள், குடும்பத்தில் பிரச்சனைகள், கண்ணீர் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்க ஒப்பு கொடுங்க. அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள பழைய ஏற்பாட்டிலே ஒரு குப்பி எடுத்து எண்ணெய் ஊற்றும் போது அபிஷேகம், புதிய ஏற்பாட்டிலே பரிசுத்த ஆவியை உங்க தலையில ஊற்றும் போது அபிஷேகம். இந்த அபிஷேகம் கர்த்தர் கைவிடவே மாட்டார். அவருக்குள்ளாக ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே ஆண்டவரே உங்களுடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாரையும் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தாலே ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. ஓ தாவீது சொன்ன வார்த்தை போல, ஓ தாம் அபிஷேகம் பண்ணப்பட்டதை ஓ மனிதரை ஓ அவர் ரட்சிக்கிறார், இப்போ நான் அறிந்திருக்கிறேன் என்று சொன்னான். அதே போல ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் சொல்லத்தக்கதான அளவுக்கு ஆண்டவரே ஒவ்வொரு வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யுங்க, ஓ விடுதலை செய்யுங்க, ரட்சிப்பை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ருசி பார்க்க உதவி செய்யும், அதிசயங்களை காண உதவி செய்ய, அற்புதம் செய்யும். நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து பாருங்க, அபிஷேகம் பண்ணார் விடுதலை பண்ணுவார் என்கிற வார்த்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை அப்படியே செய்வார். தொடர்ந்து அவருடைய நாமத்தை மகிமையாக மாறுங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே, தூயவரே.